Welcome back to our channel. T N P S C group four தேர்வு மாதிரி வினா விடை. பொதுத்தமிழ் தமிழறிஞர்களும் தமிழ் தொண்டும். தமிழறிஞர் டாக்டர் உ வே சாவின் பெயரின் விரிவாக்கம் என்ன? விடை வந்து உத்தமதானபுரம் வேங்கடசுப்புவின் மகனார் சாமிநாதன். சிலப்பதிகாரத்தில் கூறப்படும் வரியும் குரவையும் நாட்டுப்புற பாடல்களே என கூறியவர் யார்? தெ. பெ. மீனாட்சி சுந்தரம் பிள்ளை. சேக்கிழாரை பக்திச்சுவை நனி சொட்ட சொட்ட பாடிய கவிவலவை என புகழ்ந்துரைத்தவர் யார்? மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார். தமிழ் மொழியை வடமொழி வல்லமையினின்றும் மீட்பதற்காகவே இறைவன் என்னை படைத்தான் என்று கூறியவர் தேவநேய பாவாணர். தேவநேய பாவாணர் எத்தனை நூல்களை படைத்துள்ளார்? நாற்பத்தி மூன்று. இங்கே ஒரு தமிழ் மாணவன் உறங்கிக் கொண்டிருக்கிறான் என தம் கல்லறையில் எழுத வேண்டுமென விரும்பி மேனாட்டு அறிஞர் வந்து யாருன்னா ஜி யு போப். பகுத்தறிவு, சுயமரித சுயமரியாதை ஆகியவற்றை மக்களுக்கு அளிக்க அரும்பணியாற்றியவர் யார்? பெரியார். இந்தியாவின் உயரிய விருதான பாரத ரத்னா விருது அம்பேத்கருக்கு வழங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. கூற்று ஒன்று, ஈவேராவுக்கு பெரியார் எனும் பட்டம் இருபத்தி ஏழு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது அன்று வழங்கப்பட்டது. கூற்று ரெண்டு, ஐக்கிய நாடுகள் கல்வி அறிவியல் மற்றும் பண்பாட்டு நிறுவனம் பெரியாருக்கு தெற்கு ஆசியாவின் சாக்ரடீஸ் என்ற பட்டத்தை நவம்பர் பதிமூன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு வழங்கியது. விடை வந்து கூற்று ஒன்று ரெண்டு தவறு. எச்செயலையும் அறிவியல் கண்ணோட்டத்தை அணுகி ஏன், எதற்கு, எப்படி என்ற வினாக்களை எழுப்பி அறிவின் வழியே சிந்தித்து முடிவெடுப்பது ஆகும் பகுத்தறிவு. என் மக்களுக்கு நியாயமாக என்ன கிடைக்க வேண்டுமோ அதற்காக போராடுவேன்.
ஏன்டா உருண்டையெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்கு?
அதே சமயத்தில் சுயராஜ்ய கோரிக்கைகளை முழு மனதுடன் ஆதரிப்பேன் என்று கூறியவர் யார்னா அம்பேத்கர். கல்வி கண் திறந்தவர் என்று காமராசரை போற்றியவர் யார்? பெரியார். அச்சில் வெளிவந்த அம்பேத்கரின் முதல் நூல் எது? விடை வந்து இந்தியாவில் சாதிகளின் தோற்றமும் வளர்ச்சியும். மாலவன் குன்றம் போனாலென்ன வேலவன் குன்றமாவது எங்களுக்கு வேண்டும். மாலவன் குன்றமும் வேலவன் குன்றமும் குறிப்பவை முறையே வந்து திருப்பதியும் திருத்தணியும். ம பொ சி பற்றிய கூற்றுகளில் தவறானது எது? ம பொ சி பிறந்த சென்னை பகுதி திருவல்லிக்கேணி. தமிழ் மொழியை நாட்டின் ஆட்சியாக அறிவிக்க வேண்டும் என்று குறிப்பிட்டவர் யார்? விடை வந்து காயிதே மில்லத்.
யாரு பிரபு வந்திருக்கானா?
பொறுத்துக. திருப்பா திருப்பாதிரி புலியார் வடக்கெல்லை தமிழ். நானாயாரடிகள் மக்களை ஒருங்கிணைந்த தமிழாசன். மங்கலக்கிழார் ம பொ சிக்கு கேள்வி ஞானம் பெருக்கியவர். மார்ஷல் ஏ. நேசமணி ம. பொ. சிவஞானம். சிலம்புச் செல்வன் குமரி மாவட்டப் போராட்டத்தை முன்னெடுத்துச் சென்றவர்.
விடை வந்து ரெண்டு ஒன்று நாலு மூணு. தவறானது எது? அம்பேத்கர் முதுகலை அறிவியல் பட்டம் பெற்ற வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. தவறானது எது? அம்பேத்கர் சட்டப்படிப்பில் பாரிஸ்டர் பட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு பெற்றார். காற்றின் திசையை அறிந்து கப்பல்களை செலுத்தும் முறையை தமிழர்கள் நன்கு அறிந்தனர். இவ்வுண்மையை நாலிரு முந்நீர் நாவாய் ஒட்டி வழித்தொழில் அண்ட உரவேன் மருக என்னும் புறப்பாடலை பாடியவர் யார்? விடை வந்து வெண்ணி குயத்தியர். தவறானது எது? கணினி உதவியுடன் வெளிவந்த முதல் அகரமுதலி தமிழ் லெக்சிகன். பொறுத்துக. ராணி மங்கம்மாள் அடையாறு புற்றுநோய் மருத்துவமனை, தில்லையாடி வள்ளியம்மை தேவதாசி ஒழிப்பு முறை போராட்டம், ராமாமிர்தம் அம்மையார் தென்னாப்பிரிக்க இந்தியர் போராட்டம், முத்துலட்சுமி அம்மையார் மக்கள் நல மேம்பாடு. விடை வந்து நாலு மூணு ரெண்டு ஒன்று. உற்றநோய் நோன்றல் எனும் குறளுக்கேற்ப தன் துயர் பொறுத்து பிறர் நலம் பேணுவதில் மிகுந்த நாட்டங்களை கொண்டிருந்தவர் யார்? விடை வந்து மூவலூர் நா ராமாமிர்தம் அம்மையார். காந்தியடிகளால் தத்தெடுக்கப்பட்ட மகள் என்று செல்லமாக அழைக்கப்பட்டவர் அம்புஜத்தம்மாள். தென்னாட்டின் ஜான்சி ராணி என்று காந்தியடிகளால் அழைக்கப்பட்டவர் யார்? அஞ்சலை அம்மாள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.